வணக்கம். மீண்டும் தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தோடு தான் இணைந்திருக்கிறோம். பல்வேறுபட்ட புதிய விடயங்களை பற்றி பேச வேண்டும். அந்த புதிய விடயங்கள் புதிய மாற்றத்திற்கான ஒரு அடித்தளமாக இருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் இந்த மனித சமுதாயம் அல்லது இந்த நாங்கள் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை முறை என்பது மிக வேகமான ஒரு தொழில்நுட்பத்தில் இன்னும் வேகமாக செல்வதற்காக எங்களை நாங்கள் தயார்படுத்துகிறோமா அல்லது இந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் நாங்கள் சோர்ந்து விடுகிறோமா என்பது போலதான் நிகழ்காலத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் அதனை சார்ந்த அல்லது இந்த பணம் சம்பாதிக்க வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அல்லது வாழ்க்கையில் நாங்கள் வாழ்வதற்கான ஏதேனும் ஒரு வழித்தடத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதர்கள் தங்களுடைய எதிர்பார்ப்புகள் அல்லது தாங்கள் வாழ்ந்த விதம் அல்லது தாங்கள் எப்படிப்பட்ட ஒரு உலகிலிருந்து இப்பொழுது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் மறந்து ஒரு புதுவிதமான வாழ்க்கையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் உளவியல் என்கின்ற ஒரு விடயத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் பல விடயங்களை பேச வேண்டும். அதை யாரை வைத்து பேசுவது? உளவியல் என்றால் என்ன? உளவியல் ரீதியான பிரச்சனைகள் என்பது எதனால் ஏற்படுகிறது? அது நிச்சயமாக நாங்கள் பேச வேண்டிய ஒரு விடயமா என்று பார்த்தால் நிச்சயமாக நாங்கள் அனைவருமே தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அல்லது எங்களை பற்றி ஒரு புரிதலை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். சமுதாயத்தில் இன்னும் சிறந்த ஒரு புத்திஜீவிகளாக அல்லது சமுதாயத்தில் ஏதேனும் ஒரு விடயத்தை சார்ந்தவர்களாக, அறிந்தவர்களாக அல்லது பயனுள்ளவர்களாக எங்களை சுற்றி இருக்கின்றவர்களோடு நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் உளவியல் ரீதியான பிரச்சனைகளை இனம் காண்பது தொடர்பாக நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். பல விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் அந்த அதிதிகளை அழைத்து வந்து அவர்களிடமிருந்து உங்களுக்கு பல விழிப்புணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தி வருகிறோம். குறிப்பாக இந்த தமிழை வணக்கம் நிகழ்ச்சி என்பது ஆரம்பிக்கப்பட்ட காலிலிருந்து எங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்பது அப்படியாக தான் இருந்தது. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றம் என்பது ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான ஒரு மாற்றமாக இருக்க வேண்டும் அல்லது பயனுள்ள ஏதேனும் ஒரு விடயத்தை ஒரு ஊடகத்தின் வாயிலாக உங்களுக்கு வழங்கும் பொழுது அதனூடாக நீங்கள் கற்றுக்கொள்கின்ற விடயங்கள் என்பது இன்னும் பல மாற்றங்களையும் இன்னும் பல விடயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இப்படிதான் இந்த சமூக மாற்றம் அல்லது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை அடுத்த இருபத்தி ஐந்து வருடங்கள் இந்த உலகத்தினுடைய போக்கு என்பது எப்படி இருக்க போகிறது, அதனூடாக எப்படிப்பட்ட மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்த போகிறோம் என்கின்ற ரீதியில் உளவியல் பிரச்சனைகள் தொடர்பாகவும் உளவியல் மாற்றங்கள் தொடர்பாகவும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நபர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பாக தான் இன்று நாங்கள் பேச போகிறோம். உளவியல் ஆலோசகர் ஒருவரை அழைத்து வந்து அவரிடம் நாங்கள் பல விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். உண்மையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்கு எங்களுடைய நன்றிகள்.
வணக்கம் ஜனா. ஸோ ஆதவன் நேயர்களுக்கு வணக்கம்.
உண்மையில் உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த உளவியல் ரீதியான பிரச்சனைகள் அல்லது மாற்றங்கள் இவ்வாறான ஒரு நிலைக்குள்ளே நாங்கள் தள்ளப்படுவதற்கான காரணம் என்ன?
ஓகே, ஸோ இப்போ நம்ம Psychology ன்னு நம்ம பார்த்துக்கிட்டா எப்படி ஒரு ஒரு வருஷம் புது புது நோய் வருதோ அதே மாதிரி Mental Health disorder ஒரு ஒரு வருஷம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கு. அதோட மெயின் காரணம் என்னன்னா இதுக்கு ஒரு அவேர்னஸ் யாரும் கொடுக்கறது இல்லை.
கொடுக்கிறது இல்லை. ம்
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நிறைய பேருக்கு இந்த Psychology பற்றி படிக்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு.
ம் ம் ம்
இப்போ நீங்களுமே ஒரு ஷோ Psychology பற்றி கொண்டு வர்ற மெயின் காரணம் என்னன்னா நிறைய பேர் இந்த தாக்கத்துக்கு உண்டாக்கியிருக்காங்க.
உள்வாங்கிறாங்க நிச்சயம்.
அதை தவிர்த்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இதுக்குள்ள அந்த இம்பார்ட்டன்ஸ் பார்க்கலுக்கு விளங்குனுச்சு.
இது மெயின் காரணம் என்னன்னா, ஒருத்தவங்களோட உளவியலை யாரும் யோசிக்கிறது இல்லை.
ம்
எப்படி நம்ம போயிட்டு ஒரு டாக்டர்கிட்ட நம்ம செக்கப் ஒன்று எடுக்கிறோமா, ஓகே ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, ஏ கண்ணு நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதா, ஆனால் யாருமே வந்து நம்மளோட Mental Health இது பண்றதில்ல, ஏன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஸோ அதனால தான் இப்போ நிறைய பேருக்கு ஒரு ப்ரெஷர் உண்டாகுது.
உளவியல் பிரச்சனை என்பது உடலையும் தாண்டி எங்களுடைய எண்ணங்களிலே ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இவைகளுக்கான ஒரு தீர்வாக அல்லது ஒரு மாற்றமாக நிகழ்காலத்தில் நாங்கள் எதை கடைபிடிக்க வேண்டும்?
எக்ஸாக்ட்லி. இப்போ நம்ம இதை பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ டயபெட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம். இப்போ டயபெட்டிக்ஸ் மெயின் காரணம் என்ன, நம்ம உடம்புல வந்து ஒழுங்கா இந்த இன்சுலின் ஒரு ஹார்மோன் சுரக்காதனால என்ன நடக்குது, நம்மளோட சுகர் லெவல் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகுது. அப்போ இப்போ இருக்க சுச்சுவேஷன் என்ன நடப்போம், நம்ம சுகர் டேப்லெட்ஸ் நம்ம எடுக்கிறது. பட் அந்த சுகர் டேப்லெட்ஸ் எடுக்கிறனால ஜனா எவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் வருது.
ம் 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 ம்
ஸோ நானே டே டு டே லைஃப்ல நான் பார்க்குறேன் நிறைய பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வருது. பட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, உளவியலால் நம்மளால குணப்படுத்த முடியும். அப்போ நீங்கள் என்ன கேட்கணும், எப்படி இவ்வளவு நாளாக டேப்லெட் இருக்கு, அப்போ உளவியலால் என்ன?
எஸ், நிச்சயமா.
ஓகே, அப்போ நம்ம டயபெட்டிக்ஸ் எடுத்துக்கணும்னா டயபெட்டிக்ஸ் தான் மெயின் காரணம் என்ன, நம்மளோட சுகர் லெவல் ஃப்ளக்சுவேஷன். அது நம்முடைய பிஹேவியர். நம்ம அன்கண்ட்ரோலபிளாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன ஆகுது, சுகர் இன்டேக் கூடுது. அப்போ நம்ம Psychology படி சிபிடின்னு ஒரு தெரப்பி இருக்கு, காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி. அப்போ காக்னிட்டிவ்னா என்னன்னா நம்மளோட தாட் ப்ராசஸ், நம்மளோட சிந்தனைங்க. நம்மளோட சிந்தனையை நம்மளால ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ற போது நம்மளால பிஹேவியரும் நம்மளால ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ற பண்ற போது நம்ம டயபெட்டிக்ஸு குணப்படுத்தலாம். அதோட மேஜர் ரீசன் வந்து டயபெட்டிக்ஸுக்கு ஃபுட் கண்ட்ரோல் ஒழுங்கா இருக்காது. அப்போ நம்ம ஃபுட் கண்ட்ரோலில் ஒரு ஃபாலோ அப் பண்ணணும். அதை தவிர்த்து நம்ம எக்ஸசைசஸ். அப்போ எக்ஸசைஸும் நம்ம ரெகுலராக நம்ம பண்ணுறனால என்ன நடக்கும்னா நம்ம உடம்புல வந்து ஒழுங்கா இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால நம்ம டயபெட்டிக்ஸையும் குணப்படுத்தலாம்.
சமீபத்தில் நீங்கள் பார்த்த ஒரு நபர் அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனை தொடர்பான எப்படியான தீர்வு வழிமுறைகளை வழங்கியிருந்தீர்கள்?
எக்ஸாக்ட்லி. இப்போ இல்லை நம்ம பேக்ரவுண்டை ஃபர்ஸ்ட் வரல. ஏன்னா முன்னாடிலாம் நம்மளுக்கு ஒரு நைன்டிஸ் பீரியட்ல நம்ம இந்த ஒருத்தவனுக்கு ஒரு Psychology ப்ராப்ளம்னு என்ன சொல்லுவோம், அவனுக்கு பைத்தியம்னு சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு மென்டல் ஹெல்த்துக்கு, அங்கோட ஹாஸ்பிட்டல்.
ம்
அப்போ என் ட்ரீமே வந்து இன்னும் எனக்கு அங்கே போய் ஒர்க் பண்ணணும். பட் நிறைய பேர் அந்த டிப்பிக்கல் மென்டாலிட்டி ஒன்று இருக்கு, அங்கோட என்னவே பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்.
நிச்சயமா நிச்சயமா அங்கோடைக்கு போங்க அப்படின்றவாங்க டக்குன்னு ஏதாவது ஒன்று சொன்னா.
ஸோ நான் டக்குன்னு நம்ம ஒரு ஜோக்காக சொல்றது. பட் அங்கோடையில உள்ள ஃபெசிலிட்டிஸ் எந்த Mental Health ஹாஸ்பிட்டலும் ஸ்ரீலங்காவில் இல்லை.
ம் இல்லை கிடையாது. ம்
ஏன்னா அங்கோட ஸ்டார்டிங் நம்ம ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா Sri Lanka institute of mental health எல்லாமே வந்து சைக்கியாட்ரிஸ்ட் இருந்தாங்க.
ம் ம்
அப்போ நம்மளுக்கு ஒரு புரிதல் வரணும், சைக்கியாட்ரிஸ்ட்னா என்ன, சைக்காலஜிஸ்ட்னா என்ன.
சைக்காலஜிஸ்ட்னா என்ன? ம்
சைக்கியாட்ரிஸ்ட்னா வந்து மருந்து கொடுத்து அவங்களோட Mental Health டிசார்டர்ஸை இது ஆக்குறவங்க. அப்போ சைக்காலஜிஸ்ட்னா யாருன்னா ஸ்பீச் தெரப்பி யூஸ் பண்ணி அவங்களோட பிரச்சனை இது ஆக்குறவங்க. அப்போ அந்த பீரியட்ல நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா சைக்கியாட்ரிஸ்ட் தான் நிறைய இருந்தாங்க. நிறைய இருக்கிற போது அவங்களுக்கு ஒழுங்கான அங்கே ட்ரீட்மெண்ட் போய் சேரல. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஒரு ரெவல்யூஷன் வந்த பிறகு சைக்காலஜிஸ்ட் நிறைய வந்தாங்க.
உருவாக்குறோம்.
அதே மாதிரி தான் இப்போ இருக்க ஆட்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைங்க இருக்கு. இப்போ நார்மலா ஒரு ஆள் பேச முடியலன்னு அது காரணம் என்னன்னா அவனுக்கு சோஷியல் என்சைட்டி இருக்கும். ஆனால் பீப்புளுக்கு அதில் உள்ள ஒரு அவேர்னஸ் இருக்காது. ஸோ சில பேருக்கு வந்து சைல்ட்ஹுட்ல நிறைய பிரச்சனைங்க ஆயிருக்கும். அந்த சைல்ட்ஹுட்ல அது சரி தீக்காதனால அடல்ட்ஹுட்ல நிறைய பிரச்சனை வருது.
ம் ம் ம்
இப்போ சின்ன வயசுலேயே அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் பிரியறனால அவனுக்கு என்ன ஆகும், அந்த சொசைட்டியை பற்றி ஒரு பயம் ஒன்று வரும். அப்போ அந்த பயம் ஏற்படுறதுனால அவனுக்கு ஒரு இருபத்தி இருபத்தி நாலு வயசு வர்ற போது எங்கேயும் ஒழுங்கா போயிட்டு கதைக்க முடியாது. அப்போ ஆரம்பத்திலேயே அவனை ஒரு கவுன்சிலர்கிட்ட கொண்டு போயிருந்தா இவனுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது.
கணவன் மனைவியினுடைய சண்டையாக இருக்கலாம், அவர்களுடைய அடுத்த கட்ட செயற்பாடாக இருக்கலாம், அவர்களிடமிருந்து குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பாக இருக்கலாம். இதற்கு தீர்வாக உளவியல் ரீதியான ஒரு தீர்வை வழங்க வேண்டுமாக இருந்தால் எதை நீங்கள் பரிந்துரைப்பீர்கள்?
எக்ஸாக்ட்லி. ஸோ இப்போ நம்ம டிவோர்ஸ்னு நம்ம பார்க்குற போது என்ன ஆகுது, ஒரு ரெண்டு பேர் பிரியறது இல்லை ஜனா, ஒரு ரெண்டு குடும்பம் பிரியுது.
பெரியது. ம்.
அப்போ ரெண்டு குடும்பம் பிரியற போது என்ன ஆகுது, அந்த புள்ளை தான் அந்த தாக்கத்துக்கு உள்ளாகுது.
பாதிப்புக்குள்ள.
அப்போ அதுதான் நீங்க ஒரு கப்பல் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்பாவோட இருக்கணுமா அம்மாவோட இருக்கணுமா. அது அடுத்து செகண்ட் வந்து ஒரு கவுன்சிலர் வந்து சைன் பண்ணணும், இந்த கப்பல் வந்து அதே fit to be together or else they have to be separated.
ம், ம், ம். ம், ம், ம்.
அது ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ல இருக்கும்போது புள்ளைய கவனிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப புள்ளைய கவனிக்கனால அவனுக்கு அந்தந்த வயசுல என்னென்ன Mental Health தேவையோ அது கிடைக்காது. பாசோ அன்பு ஒரு சொசைட்டி அவனுக்கு கிடைக்காது. கிடைக்காதனால அவ தவறான வழிக்கு போறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அப்ப ஆரம்பத்துல இந்த மாதிரி டிவோர்ஸ் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு கவுன்சிலர் ஆரம்ப டைம்ல நம்ம போற போது அந்த பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆயிரும்.
இவ்வாறான ஏதேனும் ஒரு சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இவ்வாறான நபர்களை அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனைகள் தொடர்பாக ஏதேனும் ஒரு விடயம் இருக்கிறதா?
எக்ஸாக்ட்லி. ஏன்னா நான் இந்த இண்டஸ்ட்ரியில மோர் தென் செவன் இயர்ஸ் இருக்கு. அப்போ ஆரம்பத்துல நான் வந்து ஒரு சின்ன ஸ்கூல்ல ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணேன். அப்போ அந்த சின்ன ஸ்கூல்ல ஒரு டீச்சரா ஒர்க் பண்ற போது ஒரு பையன் வந்து தனியா தனியாவே ஒதுங்கி இருப்பான்.
ம், ம், ம்.
ஒதுங்கி இருக்கும்போது அவன்கிட்ட போய் நான் பேசினேன், கண்ணா உனக்கு என்ன பிரச்சனை? அவன் என்கிட்டயுமே பேசல, ரொம்ப அரகண்டா இருந்தா.
ம், ம், ம்.
அப்போ ஒரு டைம் கேட்டு, தம்பி நல்லா நீ ஹைட்டா இருக்கே, நீ ஸ்போர்ட்ஸ் விளையாடலான்னு. உடனே அவன் அழுந்துட்டான்.
ம்.
அவன்கிட்ட கேட்ட ஒரே கேள்வி, சார் யாருமே என்னை கூப்பிட்டு பேசக்கூட தயங்குவாங்க, ஆனா நீங்க என்கிட்ட பேசுனீங்க, என்கிட்ட இருக்க டேலண்ட்டை நீங்க உணர்ந்தீங்க. ஸோ அப்ப இதுல பாருங்க, அவங்க பேரண்ட்ஸ் இந்த வீட்டுல செஞ்சிருந்தா ஏன் அவன் இன்னொருத்தன்ட்ட பாசத்துக்கு ஏங்கி இருப்பான்?
அடுத்ததாக ஒரு கேள்விதான், இந்த உளவியல் பிரச்சனை உடலியல் ரீதியான ஒரு பிரச்சனையாக மாறும் பொழுது அது பல்வேறுபட்ட, நீங்கள் கூறியது போல இந்த Mental Health, பிசிக்கல் Health என்று நாங்கள் பார்க்கும் பொழுது பிசிக்கல் Health என்கின்ற இந்த உடலியல் ரீதியான பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு உளவியல் பிரச்சனை என்பது ஒரு பிரதானமான ஒரு காரணமாக அமைகிறது. இவை தற்காலத்தில் அதிகமாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் உட்பட அனைவருமே இந்த பாதிப்புக்குள்ளாவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எத்தனையோ தொழில்நுட்பங்கள் இதற்கு தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் அல்லது மருத்துவத்தினுடைய வளர்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் கூட இவ்வாறு பாதிப்புக்குள்ளானவர்களினுடைய எண்ணிக்கை என்பது ஒவ்வொரு வருடமும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதற்கான தீர்வு என்ன?
ஓகே, ஸோ இதுக்கான ஒரே தீர்வு என்னன்னா, எல்லாருமே Psychology படிக்கணும்.
ஆனால் இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் Psychology படிக்கிறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் ஒரு ஒர்க்ஸ் பிளேஸ் போகிற போது அந்த கார்ப்பரேட் ப்ரெஷர்னு ஒன்று இருந்துச்சு.
ம் ம்
பட் இப்போ அந்த கார்ப்பரேட் ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா பீப்புள் ஸ்டார்டட் அண்டர்ஸ்டாண்டிங். ஆட்களுக்கு இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தவன் வந்து மென்டலாக அவனுக்கு ப்ரெஷர் இருந்தால் அவனோட எஃபிஷியன்சி ஒழுங்காக இருக்காது.
ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு ஜனா சரியான ப்ரெஷர் வெயிட்ல வந்து ஒழுங்கா இங்கே இன்டர்வியூ எடுப்பீங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக முடியாது.
பண்ண முடியாது. ம்
அதே மாதிரி ஒரு ஒர்க்ஸ் பிளேஸில் வந்து இவ்வளோ ப்ரெஷர் இருந்துச்சுன்னா எப்படி இது பண்ண முடியும்? உங்களால் ஒர்க் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம Psychology யில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டிஸார்டர் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம டெய்லி நம்ம அப்டேட் எடுத்துக்கிட்டு இருக்கணும். அந்த அப்டேட் நம்மளுக்கு தெரிஞ்சுன்னா ஸோ நம்ம டே டு டே லைஃப் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
தங்களுடைய கல்வியில் புதியதொரு பாடத்திட்டமாக இந்த Psychology தொடர்பாக படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இப்பொழுது அதிகமாக இருந்தாலும் அவர்களுக்கு அதை எப்படி படிப்பது, அது தொடர்பான ஒரு உயர் படிப்புகள் இருக்கிறதா என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கும். இது தொடர்பான ஒரு விளக்கத்தை வழங்க முடியுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ Psychology நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து it's a basket of subject. அப்போ Psychology படிச்சுட்டு நம்ம வந்து கவுன்சிலர் மட்டும் இல்லை, அது தவிர்த்து நம்ம எந்த ஃபீல்டுக்கு வேணால் போகலாம். இப்போ Psychology யில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் படித்தது வந்து கிளினிக்கல் Psychology. அப்படின்னா நான் we deal with clients.
ம் ம் ம்
அதே மாதிரி எஜுகேஷ்னல் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது, மேரேஜ் கவுன்சிலிங்னு இருக்குது, ஆர்கனைசேஷன் கவுன்சிலிங்னு இருக்குது. அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு தெரியணும் எந்தெந்த Psychology அவங்க செக்டருக்கு தேவைன்னு, அந்த செக்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்க படிச்சுட்டு போகலாம்.
குறிப்பாக இலங்கையிலும் அதற்கான வாய்ப்புகள் அல்லது பல்கலைக்கழகங்களில் இதற்கான படிப்புகள் அல்லது பல்வேறுபட்ட தனியார் நிறுவனங்களில் Psychology என்கின்ற இந்த பாடத்திட்டத்தினூடாக நாங்கள் எங்களுடைய உயர் கல்வியை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அத்தனை வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்போ ஸ்ரீலங்காவில் நம்ம யூனிவர்சிட்டி ஆஃப் பேரதனியா எடுத்துக்கிட்டாவோ இல்லை யூனிவர்சிட்டி ஆஃப் கொலம்போ எடுத்துக்கிட்டாவோ கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்லேயே வந்து நிறைய Psychology ப்ரோக்ராம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை தவிர்த்து நிறைய சர்வதேச இன்ஸ்டிடியூட்ஸ்லையும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா Psychology ப்ரோக்ராம்ஸ் கிட்டத்தட்ட நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அட் மெயின் காரணம் என்னன்னா பீப்புளுக்கு Psychology போய் சேரணும்னு.
இவ்வாறான ஒரு பயிற்சியை அல்லது ஒரு பாடநெறியை எதற்காக தெரிவு செய்ய வேண்டும் அல்லது இதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு தூரம் பயனுள்ளதாக அவர்களுக்கு இருக்கும்?
நான் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, Psychology வந்து இன்னொருத்தனை படிக்கிறதுக்கு முதல்ல நம்மளை பற்றி நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம செல்ஃப் ஒர்த் என்னன்னு தெரியணும்.
செல்ஃபாக புரிஞ்சுக்கிறது,
இப்போ நம்ம சிபிடியை நம்ம பார்க்குறோட இன்னொரு ஒரு தெரப்பி ஒன்று இருக்குது, அதை நம்ம சொல்லுவோம் செல்ஃப் அனாலிசிஸ். அப்படின்னா நம்மளுக்கு நம்ம என்ன பிரச்சனை தெரியணும்.
சுய நம்மளுடைய சுயத்தை தெரிந்து கொள்வது,
அப்போ நம்ம பிரச்சனை என்னன்னா நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் அதை நம்மளுக்கு ஒரு தீர்வு கொண்டு வர்றோம். இப்போ நம்ம பிரச்சனையை நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியல, எப்படி நம்ம இன்னொருத்தன் பிரச்சனையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம்?
பிரச்சனைக்கான ஒரு ஒரு தீர்வை வழங்க முடியாது. ம் பல மருந்துகளை எடுத்து இந்த உளவியல் பிரச்சனைக்கான ஒரு தீர்வினை அடைவதற்கு அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் மருந்துகளை தாண்டி ஆலோசனைகள் மூலமாக, சில வழிகாட்டல்கள் மூலமாக அல்லது ஒரு பயிற்சியினூடாகவும் கூட இதனை தீர்க்க முடியும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இது எப்படி சாத்தியம்?
எக்ஸாக்ட்லி. இப்போ நம்ம முன்னாடி நம்ம கழிச்ச மாதிரி நம்ம டயபெட்டிக்ஸுக்கு எப்படி சிபிடி யூஸ் பண்ணோமோ, சிபிடி வந்து நம்ம நிறையா நம்ம டிசீசஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த ஸ்மோக்கிங்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ ஒருத்தன் வந்து ஏன் ஸ்மோக் பண்ணுறான், அவனுக்கு ஒரு சிந்தனை இருக்குது, நான் இப்போ ஸ்மோக் பண்ணால் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகணும்.
ம் ம் ம்
அந்த சிந்தனையை நம்ம மாற்றணும். நீ சிகரெட் பதிலாக நீ வேற ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் அதே உனக்கு ஹார்மோன் கிடைக்கும், அதே உனக்கு அட்ரலின் பம்ப் ஆகும். அந்த அட்ரலின் பம்ப் ஆகும் போது அவனுக்கு டைவர்ட் ஆகும். அப்போ அவனோட பிஹேவியரை மாற்றுறது இந்த சிபிடியால் நம்ம மாற்றலாம்.
பலருக்கும் இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக இருப்பதுதான் எங்களது உடலிலே ஏற்படுகின்ற மாற்றங்களை எங்களால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியாது. நாங்கள் ஏதேனும் ஒரு தீய பழக்கத்திற்கு உட்படும் பொழுது அதனூடாக அது ஒரு தீர்வாக நினைத்து இதுதான் எங்களுக்கான மருந்து, அல்லது இதை நீங்கள் கூறியது போல ஒரு புகைப்பிடிப்பதனூடாக நான் என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து வெளியேறிக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு மன ரீதியான ஒரு பிணைப்பை அவர்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய மனமும் சரி அவர்களுடைய மூளையும் சரி அந்த ஒரு செயற்பாட்டை மேற்கொள்வதற்கு தான் அவர்களை தூண்டுகிறது. இதனால் தான் பல்வேறுபட்ட தீய பழக்க வழக்கங்களை தொடர்ச்சியாக பலரும் மேற்கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உடலில் என்ன விதமான மாற்றம் ஏற்படுகிறது, அந்த மாற்றம் உளவியல் ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்துகிறது, அதை எப்படி நாங்கள் இனம் காண்பது, அதிலிருந்து வெளிவருவது?
டெஃபினட்டாக இப்போ நம்ம வந்து நம்ம ஸ்மோக்கிங் நம்ம எடுத்துக்கிட்டோம், எந்த நம்ம தீய பழக்கத்தை நம்ம எடுத்துக்கிட்டாவோ அது என்ன செய்யுதுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அதை அழிக்குது. இப்போ நம்ம சிகரெட் எடுத்துல அதில் கார்சினோஜென்ஸ்னு ஒரு கெமிக்கல் இருக்குது.
ம்
அந்த கெமிக்கல்ஸ் என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இருக்கிற இம்யூன் சிஸ்டம் வீக் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம இம்யூன் சிஸ்டம் வீக் ஆகும் போது நம்மளோட மென்டல் சிஸ்டமும் ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம பிரெயினுக்கு போகிற ஹார்மோன்ஸ் எல்லாமே அங்கே ஃப்ளக்சுவேட் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்படி ஸ்மோக் பண்ணுற போது என்ன ஆகுது, திடீர்னு உங்களுக்கு அட்ரிலின் பம்ப் ஒன்று கொடுக்குது, ஒரு செரோட்டின் பம்ப் கொடுக்குது. அப்போ அது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கிற போது ஒரு கட்டத்தில் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு டுவெண்ட்டியில் ஸ்மோக் பண்ணுறீங்க, தேர்ட்டி ப்ளஸ் ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்கள் body started gets weak. So இந்த மாதிரி நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது.
உலகத்திலே இல்லாத அளவுக்கு விளம்பரப்படுத்தலே இல்லாத ஒரு ஒரு பொருள் மிகப்பெரிய அளவில் விற்பனையாகுவதாக இருந்தால் அது சிகரெட்டும் மதுபான போத்தலும் தான். ஆனால் அதுதான் உயிரை கொள்கின்ற எங்களுடைய உடலிலே பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மிக மோசமான ஒரு உயிர்கொல்லியாக இருக்கிறது. ஆனால் அதனை பாவிப்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது நாளாந்தம் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. அது ஒரு வியாபாரமாகவும் ஒரு தந்திரமாகவுமே அனைவருக்குமே ஒரு சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான ஒரு போதையாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிலிருந்து வெளிவருவது என்பது யாராலுமே முடியாமல் தினம்தோறும் அதனை பாவிப்பவர்கள் அல்லது அதற்கு எடிக்ட் அவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு உளவியல் ரீதியான எப்படியான ஒரு ஆலோசனை மூலமாக அவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சிகள் அல்லது வழிமுறைகள் இருக்கிறது?
இப்போ நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இந்த ட்ரக்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பேசிக் ஒரு ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. நம்ம எத்தனை பேர் அந்த ட்ரிங்க்ல ஹை சுகர்னு பார்க்குறோம்?
ம் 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 பார்க்கறது இல்லை, அதனுடைய சுவை மட்டுமே உணர்வோம்.
நம்ம யாருமே அதை பார்க்கறது இல்லை. சுவையே மட்டும்தான் வருது, ஹை சுகரா லோ சுகரா இல்லை என்ன கெமிக்கல்ஸ் இருக்கும் அதுவுமே இல்லை.
ம் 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 நிச்சயமா.
அதோட மெயின் காரணம் என்ன, நம்மளுடைய பிஹேவியர் தான்.
ம் ம்
ஒரு ட்ரிங்க் எடுக்கிறோம்னா அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, அந்த கண்டென்ட்ல என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது அது பார்க்கறதில்ல. அப்போ நம்ம சிகரெட் எடுத்துக்கிறோம், சிகரெட்டில் எவ்வளோ தீமையான கெமிக்கல்ஸ் இருக்குது.
ம் ம்
ஆனால் பீப்புள் என்ன செய்வாங்க, அந்த மூவிஸ்லேயோ இல்லாட்டி அவங்களோட சீனியர்ஸ் யாரோ பண்ணுறதுனால அதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் எடுக்கிறாங்கள.
அதனுடைய அந்த பெக்கெட்டினிலேயே புகைப்படங்களோடு பல்வேறுபட்ட அபாயமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் அதை வைத்துக் கொண்டே தான் அந்த புகைப்பிடித்தல் என்பது நாளாந்தம் தொடர்ந்து கொண்டும் இருக்கிறது.
அது ஏன்னா நிறைய பேர் அதில் உள்ள தீமைகளை சொல்றது இல்லை.
ஏன்னா அதில் உள்ள பாசிட்டிவ் இம்பேக்டை தான் சொல்லலாம். நம்ம எவ்வளோ சினிமாஸ் போவோம், நம்மளை பிடிச்சவங்களே அது செய்கிற போது அவங்களுக்கு என்ன ஆகும், இல்லை நிறைய பேர் இது செய்கிறாங்க, why not we? ஆனால் அதனால எத்தனை பேர் வந்து சஃபர் ஆகிறாங்க, அது ஆட்களுக்கு தெரிய மாட்டேது.
ம் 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 ம்
ஸோ அந்த விழிப்புணர்வை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா அதனால எத்தனை குடும்பம் வீணாக போயிருக்கு, எவ்வளோ உளவியல் பிரச்சனை இருக்குது, அது தவிர்த்து மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்மோக் பண்ணுறதுல அவங்களோட மொர்டாலிட்டி ரேட்டும் கம்மியாக இருக்குது. அப்போ மொர்டாலிட்டி ரேட் அங்கே டிக்ளைன் ஆகும்போது நம்ம பாப்புலேஷன் அங்கே எஃபெக்ட் ஆகுதுல்ல.
ம் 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 ம். உங்களுக்கு புகைப்பிடிப்பது போன்று அல்லது புகைப்பிடிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு பதிலாக ஒரு சுவிங்கத்தை நீங்கள் மென்னுவிட்டு செல்லலாம், அதற்கு பதிலாக வேறு ஏதேனும் ஒரு செயற்பாட்டை செல்லலாம் என்று. இது உண்மையிலே ஒரு முழுமையான ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி போகுமா, அல்லது எவ்வாறான பயிற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் முழுமையாக இந்த புகைப்பிடித்தலிருந்து வெளியேற வேண்டுமாக இருந்தால்?
என்ன சொன்னால் இது நம்ம சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பட் ஆக்சுவலாக இந்த பிளான் வந்து it's a very big plan.
ம் ம்
நம்ம சிபிடின்னு பார்க்கும்போது நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ நான் சொல்ல நீ ஸ்மோக் பண்ணாத ஒரு பபிள் கம் செய்யணும், அவள் எவ்வளோ நம்ம அவனை மானிட்டர் பண்ணோம்.
ம்
இப்போ என்கிட்ட ஒரு செஷன் வரானா நான் அவனை மானிட்டர் பண்ணோம், இந்த வீக் நீ எத்தனை சிகரெட்ஸ் பண்ணியிருக்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு இருபது சிகரெட் ஸ்மோக் பண்ணானா நெக்ஸ்ட் வீக் அவன் வந்து அவன் மைண்ட் அவன் மாற்றணும், அட்லீஸ்ட் நான் ஒரு ஃபிஃப்டீன் பண்ணுற மாதிரி.
ம் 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 ம்
ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிறையா மெடிக்கல் ப்ராக்டிஷ்னரே என்ன செய்வாங்க, இல்லை நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுன்னு. ஆனால் நிறைய சைக்காலஜிஸ்ட் திருத்திருக்காங்க. ஏன்னா இது ஒரு பிஹேவியர் தானே,
அது சரி.
இது ஒரு பிஹேவியர். அப்போ அந்த பிஹேவியரை நம்ம மாற்றுற போது கண்டிப்பாக அதுக்கு தீர்வை நம்ம கொண்டு வரலாம்.
எவ்வாறான ஆலோசனைகளை நீங்கள் வழங்குவீர்கள்?
இப்போ
உதாரணத்திற்கு நான் உங்களுடைய நிலையத்திற்கு வருகிறேன், அதிகப்படியான ஒரு புகைப்பிடிப்பவனாக நான் இருக்கிறேன். நீங்கள் கூறியது போலவே தினம்தோறும் அல்லது ஒரு வாரத்திற்கு இருபது சிகரெட்டுகளை குடிப்பவனாக நான் இருந்தால் நீங்கள் எனக்கு எப்படிப்பட்ட ஆலோசனைகள் அல்லது அதிலிருந்து என்னை வெளிக்கொண்டு வருவதற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வீர்கள்?
எக்ஸாக்ட்லி நான் ஃபஸ்ட்டு நான் என்ன செய்வேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எத்தனை சிகரெட் ஸ்மோக் பண்ணுவீங்கன்னு நான் ஒரு டிராஃப்ட் ஒன்று எடுத்துக்குவேன்.
ம் ம் ம்
அது தவிர்த்து உங்களுக்கு ஃபாலோ பிளான் எடுப்பேன். ஸோ உடனே உங்களை ஒரு விஷயத்த சொன்னால் இதாக முடியாது. ஏன்னா நம்ம ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு ஒரு மண்டலப்படி நம்ம ஒரு விஷயம் சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பழகிரும்.
ம் ம்
அப்போ நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் ஸ்மோக் பண்ணவங்களும் வைங்களே, இப்போ நான் சொன்னதுக்காக எனக்கு நீங்கள் பே பண்ணதுக்காக நிப்பாட்டுவீங்களா?
ம் இல்லை, அதான் அதான் ம்
கண்டிப்பாக நீங்கள் மாட்டீங்க. ஸோ அப்போ அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே ஒன்று செய்வேன். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஜனா, இப்போ டுவெண்ட்டி சிகரெட் ஸ்மோக் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் சிகரெட்ஸ் பண்ணுங்க. அந்த அஞ்சு சிகரெட்ஸ் பதிலாக நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஒரு ஃபைவ் மீட்டர் வாக் பண்ணி பாருங்கள்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஃபாலோ அப் பிளான் கொடுப்பேன். அந்த ஃபாலோ அப் பிளான் எவ்வளோ ஒர்க் ஆகுது, அது தவிர்த்து உங்களுக்கு உங்களோட ஃபுட் இன்டேக்கையும் நான் பார்ப்பேன். ஏன்னா இந்த நீங்கள் ஸ்மோக் பண்ணனால உங்கள் உடம்பு ரொம்ப இம்யூன் சிஸ்டம் வீக் ஆகும். அப்போ அந்த இம்யூன் சிஸ்டம் கூட்டுறபடி ஃபுட் பிளானை உங்களை சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு டயட்டீஷியனையும் கன்சல்ட் பண்ண சொல்லுவேன். ஸோ அதை தவிர்த்து உங்களுக்கு மெடிக்கேஷன்ஸும் உங்களுக்கு நான் கன்சல்ட் பண்ணுவேன். ஏன்னா நிறையா உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஃபிசிக்காலஜிக்கலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துருக்கும். ஸோ அதுக்கும் உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு Mental Health ப்ராக்டிஷன்ட்டு உங்களுக்கு கன்சல்டேஷன் எடுத்து கொடுப்பேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களால் நிறுத்தலாம்.
குறிப்பாக எவ்வளவு காலங்கள் இதற்காக தேவைப்படும்? நான் உங்களுடைய பயிற்சி நிலையத்திற்கு வருகிறேன் அல்லது என்னை போன்று பலர் வருகிறார்கள், அவர்களுக்கான ஒரு கால எல்லையாக எத்தனை மாத காலம் அல்லது வார காலம் என்பது உங்களுடைய இந்த உளவியல் ரீதியான ஆலோசனையை வழிகாட்டல்களை வழங்குவதற்கு தேவைப்படும்?
ஸோ அது கிளைண்ட்டோட மென்டல் டெண்டன்சி பொறுத்து. ஏன்னா நான் கிட்டத்தில் ஒரு கிளைண்ட் பார்த்தா அவங்க சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து அவர் ரிகவர் ஆனார்.
ஃபுல்லாகவே க்யூர் ஆயிருக்கு.
அந்த ஃபாலோஅப்பில் தான் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிற விஷயத்த அவங்க செஞ்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு தீர்வு ஒன்றுக்கு நம்ம பார்க்கலாம்.
உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை விதமான உளவியல் பிரச்சனைகள் அல்லது ஆலோசனைகளை வழங்கி இருக்கிறீர்கள்?
ஸோ லைஃப்பில் வந்து நான் எடியூகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஸோ எனக்கு ஒரு ஒரு சைல்டுமே வந்து எனக்கு ஒரு கேஸ் ஸ்டடி தான்.
ம்.
ஏன்னா நம்ம யோசிப்போம் இப்படி இப்படிலாம் பிரச்சனை வருமானு. ஏன்னா சாதாரணமாக நான் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் நான் பார்த்துருக்கேன், இவன் வந்து கேலி பண்ணுறான் அவனோட பாடியை பற்றி. ஆனால் அவனுக்கு அது பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு.
ஒரு ஒரு பாடி ஷேமிங் என்பது ஒரு பாரிய ஒரு பிரச்சனை தான். ம்.
பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், நம்ம ரேசிசமாக இருக்கட்டும், இப்போ சர்வசாதாரணமாக சொல்லிடுறாங்க, இவ கற்பனா இருக்கா, இவனை பாரு குண்டா இருக்கா.
ம். ம்.
நம்ம நம்மள அறியாமல் நம்ம சொல்கிற வார்த்தை நிறைய உளவியல் தாக்கத்தை கொண்டாயிருக்கு. அந்த உளவியல் தாக்கத்தினால அவங்க படிப்புலையும் நிறைய டிக்ளைன் ஆகியிருக்காங்க.
குறிப்பாக சிறுவர்களை எடுத்துக்கொள்வோம். சிறுவர்கள் தொடர்பாக பேசும் பொழுது ஒரு பக்கம் குடும்ப சுமை, குடும்ப பிரச்சனை தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் சிறுவர்களிடம் அவர்களுக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு ஆலோசனைகளை வழங்க வேண்டுமாக இருந்தால் எத்தனை சதவீதம் அது அவர்களிடம் போய் சேரும் என்கின்ற ஒரு பாரிய ஒரு குளறுபடி இருக்கும். அது இளைஞர்களிடம் சொன்னால் அது அவர்களால் கேட்கக்கூடிய ஒரு வயது எல்லையுடையவர்களாக இருக்கிறார். ஆனால் சிறுவர்களை அதிலிருந்து நாங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அதிகப்படியான பயிற்சிகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும். இவ்வாறான ஏதேனும் ஒரு சம்பவம் அல்லது இவ்வாறான ஒரு விடயத்திலிருந்து அவர்களை முழுமையாக மீட்டெடுத்த ஒரு சம்பவம் ஏதேனும் உங்களுடைய வாழ்வில் இடம்பெறுகிறது?
நான் நிறைய நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன், அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக செஞ்சு பார்த்தேன். சரி, ஒரு பேக் பெஞ்சரை நம்ம டாப்பராக பண்ணி பார்க்கலான்னு. அப்போ அவனோட பேக் பெஞ்சோட பிஹேவியரை பார்த்துக்கிட்டு அவனை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை ஆப்போசிட்டாக நம்ம பண்ணுறது, முடி வெட்ட சொல்கிறாங்களோ முடி வெட்டாமல் வர்றது.
ம் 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 ம்
ஸோ ஃபஸ்ட்டு அவனை பார்த்தேன், ஓகே இது தான் பிரச்சனைன்னு. ஸோ அவன்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு அவனோட ஒரு ஒரு பிஹேவியரை நான் சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து மார்க் எடுக்கல பன்னெண்டு மார்க் எடுக்கிறானா, அவனை எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டேன் கூப்பிட்டு அவனை என்கரேஜ் பண்ணுற போது அவனுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் வருது.
அப்ரிசியேஷன். ம் ம்
இது ஒரு சின்ன விஷயம் தான் ஜனா, பட் ஆக்கள் இது பண்ணுறது இல்லை.
நிச்சயமா.
அவ பண்ணுற போது ஆ பீப்புள் ஸ்டார்டட் அனலைசிங். அப்போ அவனை வந்து ரெகனைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் என்ன, அவங்கள பற்றி எல்லாரும் பேசணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நிறைய பேரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரியில்.
இந்த சூசைடு என்கின்ற அந்த வார்த்தை என்பது இலங்கையிலும் கூட ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டு செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடன் பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை என்பதை எல்லாம் தாண்டி இப்பொழுது உளவியல் ரீதியான பிரச்சனை, ஒரு விடயத்தை சமாளிக்க முடியாமை அல்லது ஒரு பிரச்சனைக்கான ஒரு தீர்வை நோக்கி செல்ல முடியாமல் கூட பலர் மரணிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எதனால் இது ஏற்படுகிறது?
ஸோ இதை லைஃப்பை ரொம்ப இம்பேக்ட் பண்ண ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தது. So one of my tuition student என்ன ஆயிடுச்சு, சார் இமீடியட்டாக வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா. ஸோ நானும் போனேன். போய் பார்த்தா you won't believe, அவனோட அக்கா வந்து தூக்கு மாட்டி இறந்து. ஸோ அந்த இன்சிடெண்ட்டை பார்க்குற போது நீங்கள் நினச்சி பாருங்கள், அவனுக்கு காலையில் பார்த்த அக்கா சிரிச்சுட்டு போனாங்க, ஈவினிங் வந்து பார்க்குற சூசைட் பண்ணுறாங்க. அதோட மெயின் காரணம் என்னென்னா, நம்ம ஆட்கள் பேசுகிறத நம்ம கேட்கறது இல்லை.
இப்போ Psychology நம்ம வந்து ஆக்டிவ் லிசனிங்னு நம்ம சொல்லுவோம். Active listening, passive listening, selective listening. சில ஆக்டிவ் லிசனிங்னு வரும்போது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அதை நீங்கள் நல்லா புரிஞ்சு கேட்குறது. சில பேர் என்ன செய்வாங்க, நீ என்ன வேணா சொல்லு, இந்த காதில் கேட்டு இந்த காதில் கேட்காத மாதிரி. அப்போ சூசைடை மெயின் காரணம்னா அவங்ககிட்ட இருக்க பிரச்சனையை ஒருத்தன் ஒழுங்காக கேட்கல, இல்லாட்டி அவனை வழி நடத்த யாருமே இல்லை, இல்லாதனால தான் இந்த மாதிரி தவறான முடிவுங்களுக்கு போகிறது. நம்ம ஸ்ரீலங்காவை பார்த்துக்கிட்டோம்னா நிறையா பெரிய ஆக்களோட சின்ன ஆக்கள் சூசைட் பண்ணுறாங்க.
ம் ம்.
அட மெயின் இது என்னன்னா அவனை வழி நடத்துறதுக்கு ஒழுங்கான ஒரு ஆக்கள் இல்லை. ஏன்னா டீச்சர்ஸுமே வந்து அவனை மோட்டிவேட் பண்ணுறது இல்லை, அவனை வந்து டிமோட்டிவேட் பண்ணுறது. அதை தவிர்த்து வீட்லேயுமே வந்து ஸ்பேஸ் கொடுக்கறது இல்லை. ஏன்னா நான் இப்போ இருக்க பேரண்ட்ஸ்டையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயா இருக்கட்டும், நான் சொல்லுவேன் ஆக்களோட பேசுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு ஆக போகுது. இப்போ வீட்டில் ஒரு பசங்க ஸ்கூல் முடிச்சோன்னா பேரண்ட்ஸ்ட்டு மெயின் என்ன கேட்கணும்னா ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, அவனுக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்கா. ஸோ அவனுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க ஷேர் பண்ணுறதுக்கு. அப்படி ஷேர் பண்ணாதனால தான் அந்த ஸ்ட்ரெஸ் அவனுக்கு பாட்டிலப் ஆகி பாட்டிலப் ஆகி எப்படி ஒரு கோலாவை நம்ம கேஸ் பம்ப் பண்ணி திறந்து வெடிக்குதோ அதே மாதிரி தான் இந்த சூசைட் வெடிக்குது.
எதற்காக இந்த ஒரு இளம் வயதிலேயே இப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தத்திற்குள்ளே அவர்கள் உள்வாங்கப்படுகிறார்கள்?
ஓகே, அட மெயின் காரணம்னா நீங்கள் ஆங்கர், ஆங்கர்னா கோவம்.
ம்
அது ஒரு வார்த்தை தான் டேஞ்சருக்கு கம்மி.
ம் ம் ம்.
அப்போ நம்ம கோவத்தை வந்து நம்ம எப்போ நம்ம கட்டுப்படுத்தலையோ இந்த மாதிரி தவறான வழிங்களுக்கு நம்ம போகிறது. ஸோ அதில் நம்ம சில ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் நம்மளுக்கு தெரியணும். இப்போ இந்த பாக்ஸ் ப்ரீதிங் மாதிரி, யோகா மாதிரி சில டெக்னிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம நிறைய பிரச்சனைகளை நம்ம ரிசால்வ் பண்ணலாம். ஸோ நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், இந்த யோகா போல் ப்ரீதிங் டெக்னிக்ஸ் பண்ணுறனால அவங்கனால நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை இதாக்க முடியுது.
ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஒன்றை உணர முடியுது. ம். குறிப்பாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் நீங்கள் கூறியது போல இவ்வாறான ஒரு பயிற்சிகளை செய்வதன் மூலமாக அதிலிருந்து நாங்கள் விடுபடலாம். ஆனால் அதையும் தாண்டி இவ்வாறான ஒரு மன அழுத்தத்திலிருந்து முழுமையாக விடுபட வேண்டுமாக இருந்தால் எவ்வாறான பயிற்சி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்? அனைவருமே இவ்வாறான விடயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பேணி வந்தால் நிச்சயமாக மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாமாக இருந்தால் அப்படி என்னென்ன விடயங்களை நீங்கள் கூறுவீர்கள்?
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்கவுங்களுக்கு அவங்களோட செல்ஃப் ஒர்த் உணரணும். எப்பயுமே இன்னொருத்தனை நம்ம கம்பேர் பண்ணி பழகிடக்கூடாது.
ம் ம்
இப்போ அவன் இப்படி இருக்கான், அவன் இப்படி இருக்கான்னு நம்ம யோசிச்சிங்கன்னா அதே நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நீ சந்தோஷப்படு. செகண்ட் திங் வந்து give importance to yourself. நம்ம மென்டல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. உனக்கு ஒரு இடத்துல அங்கே போனால் உனக்கு அங்கே ஒரு மென்டல் ப்ரெஷர் உண்டாக்குனா அந்த இடத்துக்கு போகாது.
ம் நிச்சயமாக அதை தவிர்த்து விடுவது என்பது ஒரு சரியான ஒரு முடிவாகவும் இருக்கும், நிரந்தர முடிவாகவும் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. பட் அதை தவிர்த்து என்ன செய்வாங்க, அங்கே போகிறனால அதில் நிறைய ப்ரெஷர் உண்டாக்கி இந்த மாதிரி தவறான வழிங்களுக்கு போகிறாங்க.
குறிப்பாக மிக மோசமான ஒரு தவறான வழி என்று சொன்னால் காதல் தோல்வியில் தூக்கில் தொங்குவதை கேள்வி இருக்கும், பரீட்சையில் தோல்வி அடைந்து விட்டோம் அல்லது மதிப்பெண் குறைவாக பெற்றுவிட்டோம் என்று தூக்கில் தொங்கிய கதைகள் என்று இலங்கையிலும் கூட பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. இதை மன அழுத்தம் என்று சொல்வதா அல்லது நீங்கள் கூறியது போல ஒரு பைத்தியகாரத்தனம் என்று கூறுவதா?
ஸோ இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கலாம் ஜனா. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நம்ம பிரிக்கலாம், பேர்ன் அவுட்னு பிரிக்கலாம். எப்போ நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் வரும், எப்போ நம்மளுக்கு பேர்ன் அவுட் வரும். ஸ்ட்ரெஸ் எப்போ வருமோ நம்ம பிடிக்காத விஷயத்த நம்ம பண்ணுற போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் உண்டாக்கும். இப்போ உங்களை நீங்கள் காலையிலேருந்து இப்போ எனக்கு இன்டர்வியூ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கா?
ம்
உங்களுக்கு அது இல்லை. அந்த மெயின் காரணம் என்ன, இந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
தொழில், எஸ்,
அதே வந்து பிடிக்காம நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்?
அது ஒரு வகையான அழுத்தம். ம் ம் ம்
உங்களுக்கு அழுத்தத்தை உண்டாக்கும். அதே மாதிரி அந்த அழுத்தம் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும், அது வெடிச்சிடும். அதுதான் பேர்ன் அவுட்.
மருத்துவ ஆலோசனை என்பதை தாண்டி உங்களை போன்ற இது சார்ந்த நிபுணர்கள் அல்லது ஆலோசகர்களிடம் சென்று இவ்வாறான ஒரு வழிமுறைகள் இருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வதற்கு பல வழிமுறை இப்போ சமூக வலைதளங்களில் இது தொடர்பு பார்க்க முடியும். ஆனால் பலரிடம் இந்த செய்தி என்பது போய் சேருவதில்லை. அவர்கள் எந்த ஒரு விடயம் என்றாலும் அந்த மன அழுத்தத்தை யாரிடமோ பகிர்ந்து கொள்கிறார்கள் அல்லது நேரடியாக மருத்துவர்களை சென்று பார்க்கக்கூடிய ஒரு தருணம் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இது தொடர்பான விழிப்புணர்வு, இதற்காக சில நிறுவனங்கள் இருக்கிறது, அமைப்புகள் இருக்கிறது, நபர்கள் இருக்கிறார்கள். இவை எப்படி மக்களுக்கு புரிய வைப்பது?
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று இல்லை.
இல்லை. ம் ம் ம்
இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து பிரிட்டிஷ் Psychology சொசைட்டிக்குள்ளே தான் நம்ம ஃபாலோ பண்ணுறது. ஸோ ஒருத்தர் வந்து சைக்காலஜிஸ்ட்டை போகிறோம்னா அவங்களோட குவாலிஃபிகேஷனை பாருங்கள். ஏன்னா தவறான ஒரு ஆள்கிட்ட போனால் தவறாக அவனை டைரக்ட் பண்ணிடலாம். ஸோ
பணத்தை வீணடிப்பது போன்ற ஒரு செயலாக மாறிவிடும்.
எக்ஸாக்ட்லி பணத்தோட நேரம் அவனை டைரக்ட் பண்ணுறது தவறான ஒரு விதத்தில் போகலாம்.
ம் டைரக்ட். ம் ம்
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் போகும்போது அவங்களோட குவாலிஃபிகேஷனை பாருங்கள், எங்கே படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இல்லாட்டி அவங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க்கில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அந்த மாதிரி ஒரு ரெகனைஸ் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும்.
உங்களை பொறுத்தவரையில் உங்களுடைய ஆலோசனைகளோ வழிகாட்டல்களோ பாடசாலை மட்டத்திலிருந்து பல்வேறுபட்ட நிறுவனங்களை அணுகியிருப்பீர்கள். அவர்களுக்கும் இவ்வாறான ஒரு அவேர்னஸை வழங்க வேண்டும் என்கின்ற பல செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பீர்கள். அது தொடர்பான ஏதேனும் ஒரு தகவலை பகிர முடியுமா?
யா, நான் எல்லா வருஷமே வந்து Mental Health அவேர்னஸ் ப்ரோக்ராம் செய்கிறது. ஸோ லாஸ்ட் இயர் கூட ஒரு லேடிஸ் ஸ்கூலில் நாங்கள் ஒரு Mental Health அவேர்னஸ் செஞ்சோம். நீங்கள் நடந்த மாட்டீங்க, அந்த ஸ்கூல் பிரின்சிபலே வந்து எங்களை அப்ரிஷியேட் பண்ணது. So this is somewhat very different. ஏன்னா நாங்கள் ஒரு ட்ராமா ஒன்று செஞ்சோம், அதை தவிர்த்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சோம். ஸோ அவங்களுக்கு மென்டல் ஹெல்த்தை பற்றி அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்துச்சு. அந்த செஷனுக்கு பிறகு அவ்வளோ அங்கே இருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் சில்ட்ரன்ஸ் ஃபீல் பண்ணாங்க, சார் எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு. ஒரே ரீசன் என்ன, அவங்க எல்லாரும் பேசினாங்க.
இக்கால இளைஞர்களுக்கும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் சரி, இந்த உளவியல் ரீதியான பிரச்சனைகளிலிருந்து ஒட்டுமொத்தமாக மக்கள் வெளிப்பட வேண்டும், அதிலிருந்து வெளிவர வேண்டும், அல்லது அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விடயமாக நீங்கள் மக்களுக்கு எதை கூறுவீர்கள்?
ஓகே, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் மெயினாக எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களை நம்பி ஒருத்தவங்க பேச வராங்கன்னா அவங்கள்ட்ட பேசுங்க. Just give them some time.
ம்.
ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு விஷயத்த அவங்க சொல்லானதை கேட்குறாங்க, அவங்க எதிர்பார்க்கல நீங்கள் திரும்பி பேசுவீங்கன்னு, பட் அவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் கேளுங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் என்ன மெயினாக சொல்லுவாங்கன்னா, ஆட்கள் உங்கள்கிட்ட பேச வராங்கன்னா அவங்க பேச வர்றதை காது கொடுத்து கேளுங்கன்னு.
நிச்சயமாக small things will make big different என்று கூறுவார்கள். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில சில தருணங்கள் தான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவரோடும் பழக வேண்டும், அனைவரோடும் இருக்க வேண்டுமாக இருந்தால் அனைவருக்குமே வாய்ப்புகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். அவர்கள் சொல்வதையும் நாங்கள் கேட்க வேண்டும். உளவியல் ரீதியான பிரச்சனை என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையில் குறைவடைய வேண்டுமாக இருந்தால், அல்லது இந்த நிகழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக பார்த்து கொண்டிருக்கின்ற உலக வாழ் தமிழை வணக்கம் ரசிகர்களுக்கு நாங்கள் கூறுகின்ற ஒரு விடயம்தான், நீங்கள் எந்த ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தாலும் முதலில் சிந்தியுங்கள், அல்லது அனைவரோடும் ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான ஒரு ஸ்பேஸை நீங்கள் கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள், அல்லது பிறர் கூறுவதை சற்று காது கொடுத்து கேளுங்கள், அல்லது ஒரு நிமிடமாவது அமைதியாக இருந்துவிட்டு சிந்தியுங்கள். இவ்வாறான சில விடயங்களை நாங்கள் கடைபிடிக்கும் பொழுது எங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற அழுத்தத்தை குறைப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ளலாம். அதையும் தாண்டி சில விதமான ஸ்ட்ரெஸ்களுக்கு எவ்வாறு மருந்துகளை எடுப்பது என்பதை சிந்திப்பதை விட்டு எவ்வாறான பயிற்சிகளினூடாக, எவ்வாறான ஆலோசனைகளினூடாக இதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு மாற்று வழிமுறைகளை எப்படி நாங்கள் கையாளுவது என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை தான் எங்களுடைய உளவியல் ஆலோசகர் ஆகாஷ் அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை எங்களோடு இந்த ஒரு அரை மணி நேரம் பகிர்ந்து கொண்டிருந்தார். நிச்சயமாக பல விடயங்கள் அனைவருக்குமே புரிந்திருக்கும். அனைவருமே ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வார்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Thank you Jana.